வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே விஸ்வாவசு வருஷம் மாசி மாதத்தில், அதாவது ஆங்கில வருஷம் 2026 நிகழவிருக்கும் நவக்கிரகங்களிலேயே தர்மவானாகவும் நீதிமானாகவும் கர்ம பலனை கொடுக்கக்கூடியவரும் ஆயுள்காரராக விளங்கக்கூடிய சனைச்சர கிரஹ பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சியாகிறார். இன்றைய அதை பற்றி தான் முழு விளக்கமாக இன்று பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து பயனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். விஸ்வாவசு தமிழ் வருஷம் 5126, ஆங்கில வருஷம் 2026 28 2028, சனிப்பெயர்ச்சி பலன்கள் 2026-28. நமது சேனலில் இன்றைய பதிவானது வரவிருக்கும் விஸ்வாவசு தமிழ் வருஷம் மாசி மாதம் 22/11/5126 நாள் 6/3/2026 வெள்ளிக்கிழமை காலை 8 மணி 26 நிமிடத்திற்கு நவக்கிரகத்தில் இருக்கும் சனைச்சர கிரஹ பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த சனைச்சர கிரக பகவானாகப்பட்டவர் நீதிமானாகவும் தர்மமானாகவும் நமக்கு ஆயுள்காரராகவும் கர்ம பலனை கொடுக்கக்கூடியவராகவும் இருக்கிறார். அதாவது நாம் அனைவரும் செய்த பாப புண்ணியங்களுக்கு ஏற்ப அனைத்தையும் நமக்கு தருகிறார். இந்த சனேஸ்வர பகவான் சாரம் பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்க்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன், நலமுடன், இனிய ஆசீர்வாதங்கள்.
இந்த சனைச்சர கிரஹ பகவான் யார் என்பதை பற்றி இதற்கு முன்னால் பதிவிடப்பட்ட வீடியோ பதிவிலே விளக்கமாக பதிவிடப்பட்டு இருக்கின்றோம். இவர் நமக்கு ஆயுள்காரகராக இருக்கின்றார் சனைச்சர கிரஹ பகவான். இவர் நமக்கு கர்மபலனை கொடுக்கக்கூடியவர். நாம் செஞ்ச பாப புண்ணியங்களுக்கு ஏற்ற மாதிரி அவர் நமக்கு எல்லாத்தையும் கொடுப்பார். அவர் தான் வழி நடத்திட்டு போவார். இது நம்மளுக்கு மட்டும் இல்லை, தேவர்கள், ரிஷிகள், முனிவர்கள், தெய்வங்களுக்கும் அதே விஷயம்தான். ஆக இந்த கர்மபலனை கொடுக்கக்கூடியவர் இருப்பதனால்தான் இவருடைய தகப்பனாராகப்பட்ட சூரிய பகவான் அவருக்கும் இவர் கர்மபலனை கொடுக்குறார். அதனால்தான் இவரை பிடிக்காது அவருக்கு. ரெண்டு பேரும் விரோதி, சத்ரு. இந்த சனைச்சர கிரஹ பகவான் 100% பாபி கிரகம். ஏன் பாபி கிரகம்னு வச்சா, ஏன்னா நமக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து கிரகத்தில் யாராவது பெரியவா வந்து தாத்தா பாட்டி அப்பா அம்மா ஏதாவது நமக்கு நல்லது சொன்னால் அதை நாம் ஏற்றுக்க மாட்டோம். ஆமாம், வேறு வேலை இல்லை உனக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர் சனைச்சர கிரஹ பகவான். அவர் நமக்கு நல்லதை தான் செய்கிறார். அது நமக்கு அவர் மேலே பிடிக்காதனால அவரை வந்து 100% பாவியாக ஆக்கி விட்டோம். அதான் உண்மை. இந்த சனைச்சர கிரஹ பகவான் நமது ஜாதகத்தில் எங்கே அமர்ந்திருக்கின்றாரோ அவர் அமர்ந்த இடத்திலிருந்து தனது பார்வையை 3ஆம் வீட்டிற்கும் 7ஆம் வீட்டிற்கும் 10ஆம் வீட்டிற்கும் செலுத்துவார். அதாவது இவருடைய பார்வையானது படுற ராசியெல்லாம் தான் ரொம்பவும் கஷ்டமாக இருக்கும். மற்ற வாழ்க்கெல்லாம் வந்து கர்ம பலனை கொடுப்பார். இவர் பார்க்கக்கூடிய இடத்து ராசி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு கர்ம பலன் வந்து ரொம்பவும் பிரமாதமாக இருக்கும், ரொம்பவும் வீரியமாக இருக்கும். அதை நம்மளால் தாங்க முடியாது. அதான், வேற ஒன்றும் கிடையாது. இந்த சனைச்சர கிரஹ பகவான் மேஷ ராசியில் நீச்சக்காரகராக இருக்கிறார். ரிஷபராசியில் அவர் நட்பு, மிதுன ராசிக்கு நட்புக்காரகர். அதே கடக ராசிக்கு அவர் பகையாளி. சிம்ம ராசிக்கோ இவர் சனீஸ்வர பகவான் பகையாளி. கன்னியா ராசிக்கு நட்புக்காரகர். அதே துலா ராசியில் வந்து இவர் வந்து உச்சம். விருச்சிக ராசியில் வந்து இவர் வந்து பகையாளி.
தனுர் ராசிக்கே இவர் நட்பு. மகர ராசியிலே அவர் ஆட்சி பலம் பெற்றவர். கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்றவர். மீன ராசிக்கு நட்புக்காரகர். இவருக்கு மித்ரு கிரகம், மித்ருனாக்கா நண்பன், நண்பனாக இருக்கக்கூடிய கிரகங்கள் யார் நவகிரகங்கள் அப்படின்னா புத பகவானும் சுக்கிர பகவானும் இவருக்கு நண்பர்கள். அதே சத்துரு கிரகம் யார் அப்படின்னு பார்த்தோம்னா சூரியன், சந்திரன், அங்காரகன், செவ்வாய், இவா 3 பேருமே இவருக்கு சத்ரு. சமமாக இருக்கக்கூடியவர்கள் யார் அப்படின்னாக்கா குரு பகவான், பிரகஸ்பதி கிரக பகவான். அதாவது இந்த சனீஸ்வர கிரக பகவான் உங்களது ஜாதகத்திலே அவர் ஆட்சி பலமாக அமர்ந்து கொண்டு இருப்பாரே ஆனால் உங்களுக்கு அவர் ஏழரை சனியாக இருந்தாலும் சரி, அஷ்டமத்தில் இருந்தாலும் சரி, அர்த்தாஷ்டமத்தில் இருந்தாலும் சரி, உங்களது ராசியை அவர் பார்த்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் ஒரு 50% நல்லது செய்வார். 50% தான் அந்த சுய அந்த வேலையை செய்வார். அதே சமயம் இந்த சனீஸ்வர கிரக பகவான் உங்களது ஜாதகத்திலே புத பகவானுக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய ஆசிலேஷா நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், ஜேஷ்டா நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம் மற்றும் ரேவதி நட்சத்திரம் ஆகிய இந்த நட்சத்திரங்களில் அவர் அமர்ந்திருப்பாரே ஆனாலும் சுக்கிர பகவானுக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய அபரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம் மற்றும் பூர்வ புல்குனி நட்சத்திரம், பூர்வ நட்சத்திரம், பூர்வாஷாடா நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், இந்த நட்சத்திரங்களை அமர்ந்திருந்தாலும் இவர் உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மையை செய்வார். ஏன்னா நம்ம மித்ரு கிரகம். அதே சமயம் இந்த சனீஸ்வர கிரகவானுக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய புஷ்ய நட்சத்திரம், பூசம், அனுராதா நட்சத்திரம், அனுஷம், உத்தரபுரோஷ்டபதா நட்சத்திரம், உத்தரட்டாதி நட்சத்திரம், இந்த நட்சத்திரங்களில் அவர் அமர்ந்திருப்பாரே ஆனால் அதுவும் உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மையை தான் செய்வார்.
அதே சமயம் இவருக்கு சதுர்கிரகங்களாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் அவருக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய கிருத்திகா நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், உத்தரபுல்குனி நட்சத்திரம், உத்தரம் நட்சத்திரம் மற்றும் உத்திராட நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் அமர்ந்திருப்பாரேயானால் அவருடைய வீரியமானது உங்களுக்கு அவர் அந்தந்த பொழுதில் எப்படி பயிற்சி ஆறாரோ, என்னென்ன பண்ணுறாரோ, 7 வருஷமோ 8 வருஷமோ நியாயமான முறையில் 100% வேலை செய்வார். நம்ம செஞ்ச பாப புண்ணியங்களை நியாயமாக செய்வார். ஆனால் அதே சமயம் சந்திர பகவானுக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய ரோகிணி நட்சத்திரம், ஹஸ்த நட்சத்திரம், சிரவண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் அமர்ந்திருப்பாரேயானால் அதுவும் உங்களுக்கு கண்டிப்பாக கர்ம பலனை 100% செய்வார். அதே சமயம் அங்கார கிரகம் செவ்வாய் கிரகத்தினுடைய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய மிருகசீர்ஷ நட்சத்திரம், சித்ரா நட்சத்திரம் மற்றும் சிரவிஷ்டா நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் உங்களது ஜாதகத்தில் அவர் அமர்ந்திருப்பாரே ஆனாலும் உங்களது பாப்ப புண்ணிய கணக்கை சரிவர பார்த்து 100% செய்வார். ஏன்னா இவெல்லாம் சத்துர்கிரகம். அதே சமயம் இவருக்கு சமமாக இருக்கக்கூடிய பிரகஸ்பதி பகவான், குரு பகவான், அவருக்கு உரிய நட்சத்திரம் என்ன? புனர்வசு நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், விசாகா நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரம் மற்றும் பூர்வ புரோஷ்டபத நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்களில் அமர்ந்திருப்பாரே ஆனால் இவருடைய பலன்தான் அங்கு பேசும், குருவினுடைய பலன் பேசாது. அதே குரு வந்து இவருடைய நட்சத்திரத்தில் அமர்ந்திருந்தாரே ஆனால் அவருடைய பலன்தான் பேசும், சனீஸ்வர கிரகத்தினுடைய பலன் பேசாது. இதுதான் வித்தியாசம். அதே உங்களது ஜாதகத்தில் இந்த சனைச்சர கிரக பகவான் அமர்ந்திருக்கும் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்திலோ, மூன்றாம் வீடு இவருடைய பார்வையிலோ, ஏழாம் பார்வையிலோ, 10ஆம் பார்வையிலோ இவருக்கு சத்துர்கிரகங்களாக இருக்கக்கூடிய சூரியன், சந்திரன், அங்காரகன் இவர்கள் 3 பேரும் இருந்தார்களேயானால், அதுவும் சூரிய பகவான் இருந்தார்னா நிச்சயமாக பித்ருதோஷம் உண்டு. இதே சனி பகவானோடு இவர்கள் சேர்ந்து இருந்தாலும், சனியோட சந்திரன் சேர்ந்திருந்தால் விவாகமாகிறது ரொம்ப ரொம்ப கடினம். அங்காரகனோட சேர்க்கையோடு அவர் இருந்தார்னாக்க, அங்காரகன் வந்து ரத்தம் சம்பந்தப்பட்டவர். நமக்கு வந்து கிட்னி ஃபெயிலியர், ரத்தத்தில் ஏதாவது நோய் அதெல்லாம் வரும். அதே சூரிய பகவானோட சேர்ந்து இருந்தார்னா பித்ருதோஷம், நிச்சயமாக பித்ருதோஷம். அதே சமயம் இந்த சனைச்சர கிரஹ பகவான் நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேது, அந்த ராகு பகவானுக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரமானது ஆருத்ரா நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், சதபிஷ நட்சத்திரம், சதய நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்களில் இவர் அமர்ந்திருந்தாலும் கேது பகவானுக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் உங்கள் ஜாதகத்தில் அமர்ந்திருந்தாலும் உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் சற்று பின்னடைவு தான். ஏன்னு கேட்டோம்னா, சனி பகவானோட ராகு சேர்க்கையும் இருக்கக்கூடாது, இவரோட சேர்ந்து இருக்கக்கூடாது. உங்கள் ஜாதகத்தில் சனியும் ராகுவும் சேர்ந்து இருந்தாலே அந்த குடும்பம் வந்து பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையை சந்திச்சுட்டே தான் இருக்கணும். அதே சனியும் கேதுவும் சேர்ந்திருந்தால் பிரம்மகத்தி தோஷம். இதுதான் வித்தியாசம். அப்போ அதே சமயம் இந்த சனீஸ்வர கிரக பகவான் அமர்ந்திருக்கும் இடத்திலிருந்து அவருடைய பார்வையானது 3ஆம் இடத்து பார்வை, 7ஆம் இடத்து பார்வை, 10ஆம் இடத்து பார்வையை பார்ப்பார். அவர் அமர்ந்திருக்கிற இடத்திலிருந்து அந்த இடத்தில் இந்த நிழல் கிரகங்கள் அமர்ந்திருந்தாலும் தாங்கள் சந்திக்க வேண்டியது நிறைய விஷயங்களை சந்திக்க வேண்டும். அப்போ மொத்தத்தில் வந்து எல்லாரும் சனீஸ்வர பகவானை பற்றி பயந்துன்னு இருக்கோம். ஏன்னா அவர் நேர்மையாக இருந்துட்டு நீதிமானாக இருந்துட்டு எல்லாத்தையும் நமக்கு செஞ்சுட்டு இருக்கார். நல்லவர் தான் அவர். ஏற்கனவே உங்களுக்கு வந்து பதிவு போட்டிருந்தேன், 7.5 வருஷத்து சனி 7.5 வருஷமா பிடிப்பார் அப்படின்ட்டு. கிடையாது, 7.5 நாழிகை தான் பிடிக்கிறார் எல்லாரையுமே. 3 மணி நேரம். அந்த 7.5 வருஷத்தில் எந்த 3 மணி நேரங்கிறது நம்மளுக்கும் தெரியாது அவர் பிடிப்பது. அந்த 3 மணி நேரத்தில் நம்ம படாத பாடுபடுறதைய எப்போ வரும், எப்போ வரும், எப்போ வரும், எப்போ பண்ணுவார், என்ன பண்ணுவார், ஏது பண்ணுவார், அந்த பயத்திலேயே நாம் இருந்துட்டு இருக்கிறதுனால தான் அந்த 7.5 வருஷமும் நமக்கு வந்து பயன்ற அந்த ஒரு எண்ணமானது நம்மள்கிட்ட இருக்குது.
அப்போ இவரை நல்லாவே திருப்திப்படுத்தலாமே. இவரை எப்படி திருப்திப்படுத்துறது? இந்த சனியும் ராகுவும் சேர்க்கை இருப்பவர்கள் அரச மரத்துக்கு நல்லெண்ணெயை விட்டு அது மேலே கருப்பு உளுந்து அதை தூவி விட்டுட்டு வாங்கும். அதே அந்த சனி ராகு பார்வை, இவருடைய பார்வை ராகு மேலே பட்டிருந்தாலும் சரி, ராகு கிரகத்தினுடைய நட்சத்திரத்தை இவர் அமர்ந்திருந்தாலும் சரி, அதை தான் செய்ய வேண்டும். ஆனால் பிரம்மஹத்தி தோஷம் இதுக்கு திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர் கோவில் ஒரே ஒரு கோவில் தான். அந்த ஒரு இடத்துல தான் செஞ்சால் நிவர்த்தி ஆகும். அதையும் சொல்லிடுறேன். திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர் கோவில். அப்படி பார்த்தோன்னா இந்த சனிப்பெயர்ச்சியில் இவர் மீனராசியில் போய் உட்கார்றதுனால 12 ராசிக்காரர்களுக்கும் உண்டான பலன் என்ன என்பதை பற்றி ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக தனித்தனியாக 12 ராசிக்காரர்களுக்கும் துல்லியமாக பதிவிட இருக்கின்றோம். அதைவிட மிகவும் முக்கியமான ஒரு விஷயம், உங்களுக்கு 7.5 வருஷத்து சனியாக இருக்கட்டும், ஜென்ம சனியாக இருக்கட்டும், பாத சனியாக இருக்கட்டும், கண்ட சனியாக இருக்கட்டும், அர்த்தாஷ்டம சனியாக இருக்கட்டும், அஷ்டம சனியாக இருக்கட்டும், எந்த சனியாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருக்கப்பட்டவர்கள் சனிக்கிழமை சனிக்கிழமை நல்லெண்ணெயை தேய்ச்சி ஸ்நானம் பண்ணுங்க. காக்காய்க்கு பச்சரிசியில் சாதம் செஞ்சு எள்ளு பொடி பண்ணி வச்சுட்டு, கருப்பெள்ளு, வெள்ளை எள்ளு கிடையாது, அந்த கருப்பெள்ளு பொடி பண்ணி வச்சுட்டு அதை அதில் போட்டு நெய்யை விட்டு தாளிப்பு போட்டு உடனடியாக உருட்டி கொண்டு போய் காக்காய்க்கு வைங்க. சகல சந்தோஷங்கள் உங்களுக்கு உண்டாகும். இதெல்லாம் நம்ம வந்து சாதாரணமாக செய்கிறது தான். முதல்ல உங்களுடைய ஜாதகத்தை நல்லா பாருங்க. அதுக்கு உண்டான பரிகாரத்தை முதல்ல உங்கள் வீட்லேயே செய்யுங்க, நவக்கிரக ஹோமத்தை. ஏன்னா ஆனால் அந்த நவக்கிரகம் செய்கிறவரும் அந்த விஷயத்தை பற்றி நல்லா தெரிஞ்சவராக இருக்கணும். அதை முதல்ல ஞாபகம் வச்சுங்க. அந்த பிராமணனும் அந்த வைதிகரும் அதை வந்து எடுக்கிறத பற்றி எப்படின்றத பற்றி அவர் தெரிஞ்சிருக்கணும்.
அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆசாமிகளாக பார்த்து, பிராமணனாக பார்த்து பிடிச்சி கண்டிப்பாக செய்யுங்கோ. வாழ்க்கையில் உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் இவரால், சனீஸ்வர பகவானால் உங்களுக்கு பிரமாதமாக கிடைக்கும். அவரை சந்தோஷப்படுத்தினாலே போதும். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து நாம் அனைவருக்கும் ஆயுள்காரராக இருக்கக்கூடிய சனீஸ்வர கிரக பகவானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 சந்தோஷமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்தோடும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து, ததா அஸ்து.